Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல அமனை தான் காமிக்கிறாங்க. அவனுமே ரோஷினிட்ட ப்ளீஸ் ரோஷினி என்னை விட்டு எங்கேயும் போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவளுமே போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து அவனுக்குமே தண்ணி கொடுத்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அவன் நான் போயிட்டு யாரையாச்சும் உதவிக்கு கூட்டு வரேன், நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இல்ல ரோஷினி ப்ளீஸ் என் கூட இரேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரிங்க நான் எங்கேயுமே போகல அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே அவன் கூட இருக்கிறா. அப்போ அவனுமே வந்துட்டு எல்லாரும் வந்து அவங்கவுங்க காதலை பாதுகாக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா என் காதல் மேல நான் ரொம்ப கண்ணு வச்சனாலதான் என் காதல் இப்படி ஆயிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம உன்னை நான் என் வாழ்க்கையில இருந்து பிரிச்சு வச்சதுக்கு தண்டனையா டெய்லி எனக்கு நானே தண்டனை கொடுத்துட்டு இருக்கேன். உன்னை நினைக்காம ஒரு நாள் கூட நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஃபீலிங்ஸை ஃபுல்லாக அங்கே ஷேர் பண்ணிட்டு இருக்கான். அவளுமே நீங்க இதெல்லாம் பேசாதீங்க அமன், ஃபர்ஸ்ட் நீங்க ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த விஷத்தோடைய தன்மையால தான் நான் இப்படி பேசுறேன்னு நினைக்காத, அதான் என் மனசுல இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்து அவளுமே உங்களுக்கு எப்பவுமே அந்த விஷயம் சரியாயிடுமே, ஆனா ஏன் சரியாக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கா. அவனுமே சொல்றான், இது என்னோட இறுதி நாளா இருந்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை ரோஷினி, என்னை விட்டு தனியா போயிடாத, நான் உன் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். தென் ரோஷினியுமே உங்களுக்கு எதுவும் ஆகாத அமன், அதான் நான் இருக்கேன்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அவனுமே வந்துட்டு நீ விட்டு போகாத அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துலயே கொஞ்சம் க்ளோஸ் ஆகுமே இருக்கிறாங்க. தென் இவங்களுமே சேஃபா ஒரு நைட் ஃபுல்லா அந்த இடத்துலயுமே தங்கிடுறாங்க. மறுநாள் காலையில ஆகுது. ரோஷினியுமே கண் முழிக்கிறா. பார்த்தா இவனுடைய காயம் எல்லாமே சரியா இருக்குது. அவளுமே வந்துட்டு அவனுடைய காயம் சரியாயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவளுக்குமே போன் வருது. போன்ல பேசுறதுமே ஃபராதான். ரோஷினி உங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன் எங்க அம்மாவை பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே அமன்ட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறா. தென் அமனுமே கண் விழிக்கிறான். அப்ப பார்த்தா ரோஷினியுமே இல்ல, நைட்டு நடந்த விஷயம் எல்லாமே அவன் ஞாபகத்துக்கு வருது. அப்பவுமேட்டு அவனும் ரோஷினிட்ட பேசிதானே ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கான். தென் அப்படியே ரோஷினியை காமிக்கிறாங்க. அவங்களுடைய அம்மாக்கு ரொம்ப ஹை ஃபீவர் தான் போல. ஸோ இம்ரான் தான் கூட்டி வச்சு ஹோட்டல்ல வச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்பவுமே அவ வந்துட்டு ரொம்ப thanks Imran sir அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பரவாயில்ல உங்க அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நீ கொஞ்சம் உங்க அம்மாவை நல்லபடியா வச்சு பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இங்க அமன் அப்படி அவளுக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்கான். அவளுமே ஃபோன் அட்டன் பண்றான். என்ன விஷயம் சொல்லி கேட்கும்போது அவனுமே வந்துட்டு நேற்று நடந்த விஷயத்தை பத்தி உன்ட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இல்ல இல்ல நான் இப்ப கொஞ்சம் பிஸியா இருக்கேன், நான் இப்ப பேச முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படி போனையுமே கட் பண்ணிடுறா. தென் இம்ரானுமே ரோஷினியோடைய அம்மா கண்டிஷனை பார்த்துட்டு உங்க அம்மா பேசாம இங்கே இருக்கட்டும், இப்ப எப்படி உங்க அம்மாவை கூட்டிட்டு போவ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அவளுமே நீங்க எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டீங்க, இதுக்கு மேல உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரச்சனை தானே வந்தா பாத்துக்கலாம், பிரச்சனை இல்லை, நீ நைட்டு இன்னைக்கு இங்க ஸ்டே பண்ணி உங்க அம்மாவை கொஞ்சம் பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேருமே வெளியில வந்துடுறாங்க. ஸோ அப்பவுமே ரோஷினி அவனுடைய கையை பிடிச்சி ரொம்ப thanks sir, நீங்க இல்லைன்னா நான் என்ன செஞ்சிருப்பேனே தெரியாது, நேற்று எங்க அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, நீங்க தான் ஒரு கடவுள் மாதிரி இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் அந்த பிஏ கண்ணாவுமே பாத்துடுறான். அவனுமேட்டு ரோஷியும் இந்த இம்ரானுக்கும் இங்க என்ன வேலை அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சு இருக்கான். அந்த இடத்துல நம்ம ஹீரோயினுமே போயிட்டு இருப்பா. அப்ப அங்க ஒரு பொண்ணுமே ப்ளீஸ் நீங்க இந்த ஃபைலை கொண்டு அமன்டா கொடுத்துருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்டான ஃபைலு, ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரின்னு சொல்லிட்டு இவளுமே வாங்கி அந்த ரூமுக்கு தான் போயிட்டு இருக்கா. அங்க பார்த்தா அவனுமே இல்லை. சரி ஃபர்ஸ்ட் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வச்சுட்டு திரும்புறான். அவனுமே வந்துடுறான். தென் அவன்கிட்டயுமே பேசாம போக பாக்குறான். அவனுமே வந்துட்டு நீ என்ன அவாய்ட் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அதுக்குமே இவன் வந்துட்டு இல்ல இல்ல நான் உங்களை அவாய்ட்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரி நீ காலையில நீ எங்க போன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவளுமே எங்க அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை அதனாலதான் நான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பச்சையா பொய் சொல்லாத, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, நான் தான் ஒரு ஆளை செட் பண்ணி வச்சு பார்த்துட்டு இருக்கேனே, உங்க அம்மாவுக்கு உடம்புலாம் நல்லா தான் இருக்குது, எனக்கு தெரியும், எல்லா இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரியும், நீ எங்க போன உண்மையை சொல்லு, பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவளுமே வந்துட்டு பர்வீனோடைய அந்த கிட்னி சென்டருக்கு தானே போயிருப்பா, ஸோ அதை எப்படி இவன்ட்ட சொல்ல முடியும், அவ சொல்லாம அமைதியாவே நின்னுட்டு இருக்கிறா. தென் அவனுமே வந்துட்டு நீ இப்படிதான் பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், மறுபடியும் உன்னை கூட்டு வச்சுக்கணும்னு நினைச்ச பத்தியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவளுமே கட்டின பொண்டாட்டி இப்படிதான் ஆள் வச்சு பாப்பீங்களா, நீங்க உங்க தரத்தையே ரொம்ப கேவலப்படுத்திட்டீங்க அமன் ஜுனைத் கான் அப்படின்னு சொல்லி கத்துறா. அவனுமே வந்துட்டு நீ எப்பவுமே ஒரு டான்சரோட பொண்ணு தானே, சோ உனக்கு எப்படி கொஞ்சம் கூட மரியாதை தெரியாத பொண்ணு நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க தான் உங்க தரத்தை தாழ்த்தி பேசிட்டு இருக்கீங்க மிஸ்டர் கான் அப்படின்னு சொல்லிட்டு அவ கத்திட்டு இருக்கா. தென் அவனுமே வந்துட்டு நேத்து நான் அந்த விஷத்தோட வீதிகத்துல இருந்தேன், சோ நீ வந்து ஏன் என்கிட்ட க்ளோஸா வந்த, உனக்கு தான் தெரியும்ல, உன்னை யாரு வர சொன்னா, நீ மறுபடியும் என் கூட சேர்றதுக்கு தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறான். அவளுமே வந்துட்டு ஓ நீங்க அப்படி வேற நினைச்சிட்டு இருக்கீங்களா, என் தன்மானத்தை விட்டு உங்கள்கிட்ட நான் வரணும்னு எனக்கு அது அவசியமே கிடையாது, இந்த ஜென்மத்துல இல்ல எந்த ஜென்மத்திலயுமே உங்கள்கிட்ட நான் பேசணும்னே நினைக்கல, அது புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். இனிமேல் நீங்க என்ன நினைச்சாலும் I will don't care, நான் என்னுடைய லைஃப்பை மூவ் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன், மூவ் ஆன் பண்ணிட்டு தான் நான் போக போறேன், நீங்க என்னை பத்தி யோசிக்கணும்னு எந்த ஒரு அவசியமே கிடையாது மிஸ்டர் கான் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறா. சோ இவனுமே மனசுடைஞ்சு போய் தான் உட்கார்ந்துருக்கான். நான் சொல்லணும்னு நினைக்கிறது வேற, நான் பண்றது வேற, நான் என்னதான் பண்ணட்டும், நீ என் கிட்ட வந்தா என்னுடைய கண்ட்ரோல் என்கிட்டயே இருக்க மாட்டேங்குது ரோஷினி, ஏன் என்னை விட்டு போற அப்படின்ற மாதிரி தான் இந்த பையன் சொல்லிட்டு இருக்கான். தென் அவனுமே கம்பெனில உட்காந்துருப்பான். கண்ணாவையும் வர சொல்லியிருப்பான். அவன் கிட்டயுமே ரோஷினி வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல சார் ரோஷினி வரல, நேற்று நான் பார்த்தேன் இம்ரான் சார் ரோஷினியும் இருந்தாங்க, ரோஷினி பேர்ல ரூம் புக் ஆகல, இம்ரான் சார் பேர்ல தான் சார் புக் ஆயிருக்கு, நேற்று நைட்டு ஃபுல்லாக ரோஷினி இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்ணா வாய மூடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சார் உண்மைதான் சார், நீங்க வேணா சிசிடிவி கேமரால பாருங்க சார், அப்ப நீங்க நம்புவீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி கேமராவையும் போட்டு காமிச்சிட்டு இருக்கான். அப்பதான் நம்ம ஹீரோக்குமே தெரியுது நம்ம ரோஷினி நார்மலா கை கொடுத்து thanks சொல்லிருப்பால இம்ரானுக்கு, அதை இந்த பையன் தப்பா தான் புரிஞ்சுக்கிறான். அங்கேயுமே அவனுடைய கோவத்துல அப்படியே அந்த டிவியை போட்டு உடைக்கிறான். தென் அவனுக்கு இருக்கிற பொசசிவுமே அப்படியே கோவமா தான் வெளியில வருது. அங்க உள்ள ஸ்டாஃப் மெம்பர்ஸ் எல்லாரும் வந்துட்டு அமன் சார் உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லப்பா எனக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவனுமே வந்துட்டு அந்த இடத்துல இருந்துமே போயிடுறான். இவன் அப்படியே வெளியில பாக்குறான். பார்த்தா அங்க இம்ரானும் ரோஷினியும் கார்ல போன மாதிரி தான் தெரியுது. ஆக்சுவலா ரோஷினியோடைய அம்மாவை இம்ரான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கார்ல கூட்டிட்டு போயிருப்பான். இது நம்ம ஹீரோவுக்குமே தெரியாது. ஸோ அவன் இந்த இடத்துல தப்பா தான் நினைச்சிட்டு இருக்கான். தென் அவனுடைய பிஏவை கூட்டுமே ரோஷினி இன்னைக்கு ஒர்க்குக்கு வரல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவனுமே சொல்றான், ரோஷினி மேம் ஹாலிடேஸ்ல இருக்காங்க, லீவ் எடுத்திருக்காங்க, ஸோ லீவ் அப்ளை பண்ணிருக்காங்க, அதனால அவங்க 10 டேஸ்க்கு கம்பெனிக்கு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுமே இதுல இவனுக்கு இன்னும் கொஞ்சமே டவுட்டுமே அதிகமாகுது. இவன் இப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கான். ஆனா நம்ம ரோஷினி டோட்டலாவே வேறங்க. அவ வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல வந்து அவங்க அம்மாக்கு கிட்னி கொடுக்க தான் வந்திருக்கிறா. அப்ப டாக்டருமே சொல்றாங்க, நீங்க பார்த்த கிட்னி நீங்க கொடுக்கணும் நீங்க முடிவு பண்ணிருக்கீங்க, ஆனா இது வந்து உங்க உயிருக்கே ஆபத்தா கூட போய் முடியும், அவ்வளவு பெரிய சர்ஜரி இது, பர்வீன் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்னுடைய உயிரை பத்தி எனக்கு கவலை இல்லை, ப்ளீஸ் நீங்க அவங்கள மட்டும் எப்படியாச்சும் காப்பாத்திடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே அந்த ஆப்ரேஷன் பண்ண ஒத்துக்கிறா. ஸோ அங்கேயுமே ஆப்ரேஷன் தான் நடந்துட்டு இருக்கு. இங்க அப்படியே அவனுடைய ஃபேமிலியில காமிக்கிறாங்க. அவங்களுமே ரொம்ப எக்ஸைட்டடா இருக்காங்க, பர்வீன் எப்படியாச்சும் திரும்ப வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி. அப்பவுமே இவங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அமனுக்கு ஃபோன் ட்ரை பண்றாங்க. ஸோ அமனுடைய ஃபோன் ரொம்பவே ஸ்விட்ச் ஆஃப் ஆகி தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுமே சரி அமனுக்கு எப்படியாச்சும் நம்ம ஒரு நோட்டீஸ் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குட்டியுமே நான் வந்து அந்த லெட்டரை எழுதி வச்சுட்டு வரேன், ஸோ சித்தப்பா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உங்க சித்தப்பா நல்லா பார்த்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே சொல்றாங்க. உடனே இவனுமே ஒரு தேவதைகிட்ட இந்த லெட்டரை எங்க சித்தப்பா வந்தோடனே கொடுத்துரு, பாசி கட்டியே கொடுத்துருன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே கிளம்பிடுறான். தென் அவனுமே இங்க ஒரு இடத்துல நின்று தனியா புலம்பிட்டு தான் இருப்பான். பாசிகர்ட்டையுமே என்னாச்சு பாசிகர், இப்ப ஏன் இங்க வந்த, உனக்கு நானா ஒரு ஃப்ரெண்டாவா தெரியுறேன், ரோஷினி கிட்ட தானே போவ, இப்ப என்ன கலாய்க்க வந்திருக்கியா என்ன அப்படின்ற மாதிரிலாம் அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்கான். சரி வா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு தான் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு அந்த தேவதையும் அந்த லெட்டர்ஸ் எல்லாத்தையுமே தூக்கி போடுது. ஸோ இதை பார்த்துட்டு இவனுமே அங்க ஓடி வந்து பாட்டி என்னாச்சு அம்மாக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். டேய் உங்க அம்மாக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, அம்மா உயிரோட வந்துருவாங்க, நம்ம எல்லாரோடைய ஆசையுமே நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுமே வந்து டாக்டர்கிட்ட எங்க அம்மாக்கு ஆப்ரேஷன் சரியா பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா உங்க அம்மா உயிர் பொழைச்சிட்டாங்க, நீங்க போய் பார்க்கலாம், ஆனா உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. தென் அமனுமே அங்க போன ஒரு நர்ஸுக்கிட்டையும் இந்த கிட்னி டோனர் யாரு கொடுத்தா ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அங்க இந்த ஜென்ரல் வார்டுக்கு மாத்திருக்காங்க, நீங்க போய் பாருங்க சார் அப்படின்னு அவங்களுமே சொல்லிடுறாங்க. இவனுமே வந்துட்டு பார்க்க வராங்க, பெட்ல யாருமே இல்ல. தென் ஒரு ஸ்கிரீன் போட்டிருக்கு, அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுமே இருக்கிறா. ஸோ இவனுமே வந்துட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு வரான். இவனுடைய குரல் தான் நம்ம ஹீரோயினுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அவளுமே ரொம்ப பயந்துட்டு இருக்கா, எங்க இவன் நம்ம பாத்துருவானோ அப்படின்ற மாதிரி. ஆனா அங்க ஒரு டாக்டருமே வந்துட்டு ப்ளீஸ் நீங்க வந்து இவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இவங்க இவங்க ஐடென்டிஃபையே வெளியில தெரியக்கூடாதுன்னு நினைக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரு தேங்க்ஸ்னாலும் சொல்லிட்டு போயிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரைக்கு அப்புறமே நின்றுட்டு ரொம்ப thanks, நீங்க இந்த உலகத்திலேயே கடவுளுக்கு அடுத்த இடமா எனக்கு தெரியுறீங்க, ஒருத்தவங்க என்னுடைய ட்ரஸ்டே உடைச்சிட்டாங்க, ஆனா இப்போ உங்களை மாதிரி ஒரு தேவதை இருக்காங்கன்றத நான் என் வாழ்க்கையில இப்போ தாங்க பாக்குறேன், என்னைக்குமே உங்களுக்காக என்னுடைய வீடு அமன் துணை வீடு வந்து திறந்துட்டே தான் இருக்கும். ஸோ ப்ளீஸ் உங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் என்கிட்ட வந்து கேளுங்க, ரொம்ப thanks, இந்த உதவியை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே இந்த இடத்துல இருந்து போயிடுறான். ஸோ அப்படியே ரூபினாவை காட்டுறாங்க. அவங்க வீட்லயுமே ஒரு பூனை இருக்கு. அந்த பூனைக்கிட்டையுமே அந்த கபீருடைய ஹார்ட் இருக்கு. அந்த ஹார்ட்டையுமே அந்த பூனை தூக்கிட்டு போயிடுது. இதெல்லாம் அவங்க கண்டுபிடிக்கணும்னு நினைச்சிட்டுமே அவங்க புக்கில் வந்துட்டு அந்த பூனையோட காலடி தடத்தை வச்சு பார்க்குறாங்க. அதுலேயுமே கபீருடைய மூஞ்சி தான் வருது. என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா கபீருமே ஒரு சாத்தான் கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்கான் அப்படின்றது தெரியுது. ஸோ அவனுமே ஜெராலா தான் மாறி இருக்கான், அவனோட இதயத்தை கொடுத்து அப்படின்றது ருபினாவுக்குமே இப்பதான் புரிஞ்சிருது. தென் நம்ம ஹீரோயினுமே வலியால ரொம்ப தவிச்சிட்டு இருப்பா. கிட்னி ஆபரேஷன் இல்லையா, ஸோ வலிக்கத்தானே செய்யும். அப்ப அந்த டாக்டருமே வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இவளுமே திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த டாக்டருமே இல்லை. என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க கபீருமே வந்திருக்கு அந்த டாக்டர் பின்னாடி. இவளுமே கபீர் நீயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டாக்டர் ஓடிருங்க அப்படின்னு சொல்லும்போது அவனுமே அவனுடைய பல்ல வச்சு அந்த டாக்டரையுமே அட்டாக் பண்ணிடுறான். ஸோ நம்ம ஹீரோயினையுமே ஜெராலா மாதிரி தாக்க பார்க்கறான். நம்ம ஹீரோயின் கபீர்ட்ட இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.